வணக்கம். பண்டைய நூல்களை எடுத்து பார்த்தா அதுல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே மறைச்சு வச்ச ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த விளக்க காட்சியில அந்த ஆச்சரியமான வடிவத்தை தான் நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம். நம்மளோட தேடல் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பல நூறு வருஷ இடைவெளியில நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் ஒன்னோட ஒன்னு சம்பந்தமே இல்லாம தற்செயலா நடக்கல. ஆனா ஒரு பெரிய கதையோட பகுதியா வேணும்னே ஒன்னே ஒன்னு பிரதிபலிச்சா எப்படி இருக்கும்? இத நாம கண்டுபிடிக்க ஒரு நாலு ஸ்டெப் வரிசைய ஃபாலோ பண்ண போறோம். இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு பயணம் மாதிரி இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
சரி, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள போலாம். முதல்ல இந்த மறைக்கப்பட்ட வரைபடம், அதாவது இந்த ப்ளூ பிரிண்டோட அடிப்படை கருத்து என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
இந்த கான்செப்டுக்கு பேரு தான் முன்னோட்ட ஆய்வு அல்லது டைப்பாலஜி. இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனா ரொம்ப சிம்பிள். ஒரு சினிமா வரதுக்கு முன்னாடி அதோட ட்ரெய்லர் வரும் இல்லையா? அந்த ட்ரெய்லர்ல முழு படமும் இருக்காது. ஆனா கதையோட மெயின் பாயிண்ட்ஸ், முக்கியமான கேரக்டர்ஸ்னு எல்லாத்தையும் காட்டி படம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு ஐடியா கொடுக்கும். கரெக்டா? அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு பழைய சம்பவம் பல நூறு வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போற ஒரு பெரிய சம்பவத்தோட ட்ரெய்லரா இருக்கு. ஓகே, நம்ம ப்ளூ பிரிண்டோட முதல் படிக்குள்ள போகலாம். அதோட பேரு இரத்தத்தால் மீட்பு. இந்த தலைப்புல ரெண்டு சம்பவங்கள் எப்படி ஒன்னோட ஒன்னு ஆச்சரியமா இணையுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பழைய ஏற்பாட்டுல இருக்க யாத்ராகமம் புத்தகத்தை எடுத்துக்கிட்டா அங்க இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல அடிமையா இருக்காங்க. அவங்கள விடுவிக்கிறதுக்காக கடவுள் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த பஸ்கா பண்டிகை. இதுதான் அவங்களோட விடுதலை கதையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இப்ப இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியோட விவரங்களை பாருங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. சும்மா ஏதோ ஒரு ஆடு இல்ல, அது களங்கமே இல்லாத எந்த குறையும் இல்லாத ஆட்டுக்குட்டியா இருக்கணும்னு பல நாள் செக் பண்றாங்க. அப்புறம் அதோட ரத்தத்தை எடுத்து வீட்டு வாசலோட மரத்துல பூசுறாங்க. எதுக்கு? ஏன்னா அன்னைக்கு ராத்திரி வரப்போற ஒரு நியாய தீர்ப்புல இருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக. பாருங்க, இங்க ஒரு குற்றமே இல்லாத ஒண்ணு மத்தவங்களுக்காக பலியாகுது. அதோட ரத்தம் மரத்து மேல பூசப்பட்டு பாதுகாப்பு தருது. இந்த பாயிண்ட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் புதிய ஏற்பாட்டுல இயேசுவோட சிலுவை மரணத்தை பத்தி நாம படிக்கிறோம். இங்க இருக்கிற ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த சம்பவம் நடக்கிறதும் அதே பஸ்கா பண்டிகை அன்னைக்கு.
இப்போ இந்த ரெண்டு நிகழ்வையும் ஒப்பிட்டு பாருங்க. அந்த ப்ளூ பிரிண்ட் எவ்ளோ தெளிவா தெரியுதுன்னு. ரெண்டுலயுமே ஒரு குற்றமே இல்லாத ஒருத்தர் பலியாகறாங்க. அவங்களோட தியாகம் மூலமா ஒரு பெரிய விடுதலை கிடைக்குது. பஸ்கா ஆட்டுக்குட்டி எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்குதுன்னா, இயேசுவோட மரணம் பாவம், மரணம்ங்கிற பெரிய எதிரிகிட்ட இருந்து விடுவிக்குது. இது சும்மா ஒரு ஒற்றுமை மாதிரி தெரியல, ஒரு பெரிய திட்டத்தோட பிரதிபலிப்பு மாதிரி இருக்கு இல்லையா?
சரி, வாங்க அடுத்த படிக்கு போலாம். மீட்பு கிடைச்சாச்சு, அடுத்தது என்ன? விடுதலை. அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். பஸ்கா முடிஞ்சதும் இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து தப்பிச்சு வராங்க. ஆனா அவங்கள துரத்திக்கிட்டு பார்வோனோட பெரிய படை வருது. முன்னாடி பார்த்தா செங்கடல், பின்னாடி பார்த்தா எதிரி படை. என்ன பண்றதுன்னே தெரியாத நிலைமை. அப்போ ஒரு அற்புதம் நடக்குது. செங்கடல் ரெண்டா பிரிஞ்சு அதுக்கு நடுவுல அவங்க நடந்து போறாங்க.
சோ இது வெறும் தப்பிச்சு போறது மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, தண்ணிக்குள்ளால அவங்க நடந்து போறாங்க. அவங்க கடந்து போனதும் அவங்கள துரத்தி வந்த எதிரி பட அதே தண்ணில மூழ்கி அழிஞ்சு போகுது. இதோட அவங்களோட பழைய அடிமை வாழ்க்கை முழுசா முடிவுக்கு வருது. அந்த தண்ணிய கடந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு புது சுதந்திர தேசமா பிறக்கறாங்க. சோ தண்ணி இங்க ஒரு மாற்றத்தோட அடையாளமா இருக்கு. இப்ப இதுக்கு இணையான புதிய ஏற்பாட்டு சம்பவத்தை பார்க்கலாம் வாங்க. செங்கடலை கடந்து ஒரு புது வாழ்க்கைக்குள்ள போன மாதிரி இயேசுவும் மரணம்ங்கிற ஒரு பெரிய எதிரிய ஜெயிச்சு கல்லறையில இருந்து மூணாவது நாள் உயிரோட வர்றாரு. பாருங்க, ரெண்டுமே ஒரு முடிவுல இருந்து ஒரு புதிய தொடக்கத்துக்குள்ள நுழையறத குறிக்குது. இங்கேயும் அந்த ப்ளூ பிரிண்ட் தொடர்ந்து பாருங்க. செங்கடல் பிரிஞ்ச மாதிரி இங்க கல்லறை திறக்கப்படுது. அங்க எதிரிகள் தண்ணில மூழ்கடிக்கப்பட்டாங்க, இங்க மரணமே தோற்கடிக்கப்படுது. பழைய அடிமை வாழ்க்கை முடிஞ்சு ஒரு தேசம் பிறந்தது. இங்க பாவத்தோட பிடி உடைஞ்சு ஒரு புது ஆன்மீக சமூகம், அதாவது திருச்சபை பிறக்குது. கனெக்ஷன் புரியுதா?
ஓகே, விடுதலை கிடைச்சாச்சு, ஒரு புதிய தேசமும் உருவாகிடுச்சு. அடுத்தது என்ன? அவங்கள ஒரு ஒழுங்கான மக்களா மாத்தணும் இல்லையா? அதுதான் நம்மளோட மூணாவது படி, ஒரு மக்கள் உருவாதல்.
செங்கடலை கடந்த இஸ்ரவேல் மக்கள் அடுத்த நாற்பது வருஷத்தை வனாந்திரத்துல கழிக்கிறாங்க. இது சும்மா ஒரு லாங் ட்ரிப் கிடையாது, இது ஒரு டெஸ்டிங் பீரியட். இந்த நாற்பது வருஷத்துல தான் அவங்க வெறும் அடிமைகளா இருந்த நிலைமை மாறி கடவுளோட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்ட ஒரு சட்ட திட்டத்தோட வாழ்ற சமூகமா உருமாறுறாங்க.
இந்த நாற்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்பெஷல். பைபிள்ல பல இடங்கள்ல இது வருது. நோவா காலத்துல நாற்பது நாள் வெள்ளம் வந்தது, ஒரு சோதனை. மோசே நாற்பது நாள் மலையிலிருந்து சட்டங்களை கத்துக்கிட்டாரு. எலியா நாற்பது நாள் பயணம் செஞ்சு ஒரு மாற்றத்தை சந்திச்சாரு. சோ இந்த நாற்பதுங்கிற எண் ஒரு சோதனை, ஒரு கற்றல், ஒரு மாற்றம், இது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு காலமா இருக்கு. அதே மாதிரி புதிய ஏற்பாட்ல இயேசு உயிரோட எழுந்த பிறகு அடுத்த நாற்பது நாளைக்கு தன்னோட சீடர்களுக்கு தோன்றி அவங்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்து அவங்கள ஒரு பெரிய வேலைக்கு தயார்படுத்துறாரு. பாருங்க, இங்கேயும் நாற்பது நாட்கள் ஒரு கற்றல் மற்றும் மாற்றத்துக்கான காலம்.
இப்ப நம்ம ப்ளூ பிரிண்டோட கடைசி, அதாவது நாலாவது படிக்கு வந்துட்டோம். ஒரு சமூகம் உருவாகிடுச்சு, அவங்களுக்கு போதனைகள் கிடைச்சாச்சு. அடுத்தது அவங்களுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லையா? அது எப்படி கொடுக்கப்படுதுன்னு பார்க்கலாம். பஸ்கா பண்டிகை முடிஞ்சு சரியா ஐம்பதாவது நாள்ல மோசே சீனாய் மலைக்கு போறாரு. அங்க நெருப்பு இடி முழக்கத்துக்கு நடுவுல கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கான சட்டங்களை குடுக்கறாரு. இதுதான் அவங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துது.
இப்ப வாங்க புதிய ஏற்பாட்டுக்கு. இயேசு உயிர்த்தெழுந்து ஐம்பது நாளைக்கு அப்புறம் Pentecost ன்னு ஒரு நாள் வருது. இங்கதான் அந்த ப்ளூ பிரிண்டோட ஒரு பயங்கரமான ட்விஸ்ட பாக்குறோம். சீனாய் மலையில மக்கள் சட்டத்தை மீறினதுனால மூவாயிரம் பேர் செத்து போனாங்க. ஆனா Pentecost நாள்ல மூவாயிரம் பேர் புது விசுவாசத்தை ஏத்துக்கிட்டு காப்பாற்றப்பட்டாங்க. பாத்தீங்களா, ஒரே மாதிரி ஐம்பதாவது நாள், ஆனா விளைவு நேர் எதிர். ஒன்னு மரணத்துக்கு வழிவகுத்தது, இன்னொன்னு வாழ்வுக்கு வழிவகுத்தது.
இப்ப இந்த ரெண்டு உடன்படிக்கையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். சினையில நெருப்பு ஒரு மலை மேல இறங்குச்சு. Pentecost ல நெருப்பு சீடர்கள் மேல இறங்குச்சு. அங்க சட்டம் கல்லுல எழுதப்பட்டுச்சு. இங்க சட்டம் மனுஷங்களோட இதயத்திலேயே எழுதப்பட்டுச்சு. அங்க ஒரு குறிப்பிட்ட தேசத்தோட உடன்படிக்கை உருவாச்சு. இங்க உலகத்துல இருக்க எல்லா மக்களையும் சேர்க்கிற ஒரு சர்வதேச திருச்சபை உருவாச்சு. அதாவது சட்டம் வெளியிருந்து கண்ட்ரோல் பண்றதுல இருந்து சக்தி உள்ளுக்குள்ள இருந்து வெளிநடத்துறதுக்கு மாறுது.
சோ நம்ம பார்த்த இந்த நாலு படியும் ஒன்னா சேர்த்து பாருங்களேன், ஒரு தெளிவான கட்டமைப்பு தெரியுது. ஸ்டெப் ஒன், ரத்தம், இது மீட்பு. ஸ்டெப் டூ, நீர், இது விடுதலை. ஸ்டெப் த்ரீ, சோதனை, இது ஒரு அடையாளத்தை உருவாக்குறது. கடைசியா ஸ்டெப் ஃபோர், நெருப்பு, இது சக்தியை கொடுக்கறது. மீட்பு, விடுதலை, உருவாக்கம், அதிகாரமளித்தல். இது ஒரு தொடர்ச்சியான ஆழமான ஒரு கட்டமைப்பு. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. இதை நீங்க ஒரு இலக்கியமா பார்க்கலாம், வரலாறா பார்க்கலாம், இல்ல இறையியலா கூட பார்க்கலாம். ஆனா பல நூறு வருஷ இடைவெளியில இவ்ளோ துல்லியமான ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு அமைப்பு எப்படி திரும்ப திரும்ப வர முடியும்? இப்படி ஒரு வரைபடம் இருக்கிறது இதோட மூலத்தை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு யோசிச்சு பாருங்க.